மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை சட்டவிரோதமாக விருப்ப ஓய்வு கொடுக்க கட்டாயப்படுத்தி கையெழுத்து வாங்கு வாங்கி வருவதாக குற்றம் சாட்டியிருக்கக்கூடிய புதிய தமிழகம் கட்சியின் நிறுவனர் மற்றும் தலைவர் கா. கிருஷ்ணசாமி அவர்கள் தேயிலை தோட்டத்தை அரசே ஏற்று நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார். இதுகுறித்து புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கா. கிருஷ்ணசாமி அவர்கள் தென்காசியில் அவர் நேற்று பத்திரிகையாளர்களை சந்திக்கும் பொழுது, தென்காசி மக்களவைத் தொகுதி வேட்பாளராக போட்டியிட்ட எனக்கு இரண்டு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகளை அள்ளித்தந்த வாக்காளர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்தல் வரும் போகும், ஆனால் எனது மக்கள் பணியில் எந்த சுணக்கமும் இருக்காது. ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிய மக்களவைத் தேர்தல்களில் தமிழகத்தில் பாரதிய ஜனதாவுக்கு எதிராக வாக்களித்திருப்பதாகவே தெரிகிறது. பிரதமராக மோடி வர வேண்டும் அல்லது வரக்கூடாது என்ற இரு விஷயங்களில் மட்டும் வாக்காளர்கள் முன்பு இருந்தது. அகில இந்திய அளவில் மூன்றா மூன்றாவது அணியை முன்னெடுக்க வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது. மோடிக்கு எதிரான கருத்து, ராகுலுக்கு ஆதரவான கருத்து, இவற்றில் எது வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டுவிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் முடிவு வேறு விதமாக இருக்கும். மாற்றம் நிச்சயம் வரும். மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் முப்பத்தி நான்கு தலைமுறையாக அங்கு பணியாற்றி வருகிறார்கள். அங்கு உள்ள அறுநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களை சட்டவிரோதமாக விருப்ப ஓய்வு கொடுக்க கட்டாயப்படுத்தி கையெழுத்து வாங்கி வருகின்றனர். இது சட்டவிரோதமானது, தொழிலாளர்கள் நலன் சட்டங்களுக்கு எதிரானது. கழுத்துக்கு மேல் கத்தியை வைத்து வாழ்வா வாழ்வாதாரத்தை பறிக்கிறார்கள். தமிழ்நாடு அரசு தொழிலாளர்கள் நல அலுவலர்கள் அனுப்பி விசாரணை நடத்தி இதனை தடுக்க வேண்டும். விருப்ப ஓய்வு கடிதத்தை திரும்பப் பெற வேண்டும். இது தொடர்பாக புதிய தமிழகம் கட்சி ஆய்வு மேற்கொண்டது. நெல்லை, தென்காசி பகுதியில் உள்ள மக்களுக்கு நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் கூட சரிவர கிடைப்பது இல்லை. இந்நிலையில் மாஞ்சோலையிலிருந்து ஆயிரம் குடும்பங்களை வெளியேற்றப்பட்டால் அவர்கள் வாழ்வாதாரம் என்னவாகும்? தமிழ்நாடு அரசு டேன் டீ என்ற பெயரில் வால்பாறை, கடலூர் ஆகிய பகுதிகளில் அரசே தேயிலை தோட்டங்களை நடத்துகிறது. அதேபோன்று மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தையும் அரசே நடத்த வேண்டும். அங்கு உள்ள தொழிலாளர்களின் வேலை வாய்ப்பை உறுதி செய்ய வேண்டும். இது தொடர்பாக முதலமைச்சர்களை சந்தித்து முதலமைச்சரை சந்தித்து வலியுறுத்த இருக்கிறேன் என்றார். இது தொடர்பாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினை சந்தித்து இது குறித்து பேச இருக்கிறேன் என்று புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கா. கிருஷ்ணசாமி அவர்கள் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தார். தேர்தல் முடிவுகளை பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்கிறது, மக்கள் நம்பிக்கையை மீண்டும் பெறுவோம் என்று பாமகவினுடைய நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் செய்தி அறிக்கை விடுத்திருக்கிறார். மேலும் அவர் வெளியிட்டுள்ள தேர்தல் முடிவுகளை கொண்டு வெளியிட்டுள்ள செய்தி அறிக்கையில், தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய மக்களவை தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியால் எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியவில்லை. தேர்தல் முடிவுகள் வருத்தமளித்தாலும் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்பதனால் அதை பாமக ஏற்றுக்கொள்ளுகிறது.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்து மக்களவைத் தேர்தலை பாட்டாளி மக்கள் கட்சி மிகவும் நம்பிக்கையுடன் எதிர்கொண்டது. பாட்டாளி மக்கள் கட்சியுடன் அணி சேர்ந்திருந்த கூட்டணி கட்சிகளின் தலைவர்களும் நிர்வாகிகளும் தொண்டர்களும் சிறப்பாக பணியாற்றியிருக்கிறார்கள். ஆனால் அனைத்தையும் கடந்த வேறு சில காரணங்களால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வா வெற்றி வாய்ப்பு சாத்தியமாகவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியின் முதன்மை நோக்கம் மக்களின் பணி செய்வதுதான். மக்களின் நம்பிக்கையை பெறுவதன் மூலம் மட்டும்தான் ஜனநாயகத்தில் வெற்றி வெற்றி சாத்தியமாகும் என்பதை பாட்டாளி மக்கள் கட்சி உணர்ந்திருக்கிறது. எனவே மக்களின் நம்பிக்கையும் ஆதரவையும் பெறுவதற்காக கடந்த காலங்களை விட இருமடங்கு அதிகமாக பாமக உழைக்கும், மக்கள் ஆதரவை மீண்டும் வெல்லும். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தோல்வி புதிதல்ல. மிகப்பெரிய சரிவுகளை கொண்டு மீண்டு வந்த வரலாறு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உண்டு. எனவே தேர்தல் முடிவுகளைக் கண்டு பாமகவின் அனைத்து நிலை நிர்வாகிகளும் கவலை கொள்ள தேவையில்லை. மீண்டும் வெற்றி வசமாகும் நாள் வெகு தொலைவில் இல்லை. அந்த இலக்கை நோக்கி நாம் பயணிப்போம். மக்களவைத் தேர்தலில் பாமகவுக்கு வாக்களித்த மக்களுக்கும் பணியாற்றிய பாரதிய ஜனதா, பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் அனைத்து கூட்டணி கட்சிகளின் நிர்வாகிகள், தொண்டர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனமாக இருக்கக்கூடிய டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தனது செய்தி அறிக்கையில் பதிவு செய்திருக்கிறார். மக்களவைத் தேர்தல் வெற்றி தொடர்பாக பிரதமர் மோடி அவர்களுக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் அனுப்பியுள்ள வாழ்த்துச் செய்தியில், நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக பதவியேற்கும் தங்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் எனது இதயங்கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய வரலாற்றில் ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு பிறகு தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமர் பொறுப்பேற்கும் முதல் தலைவர் நீங்கள்தான். ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகிய ஆண்டுகளில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தல்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த நீங்கள் நாட்டின் வளர்ச்சிக்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் ஆற்றிய பணிகள்தான் இந்த வெற்றியை உங்களுக்கு தேடி தந்திருக்கின்றது. நாட்டு மக்கள் உங்கள் மீது கொண்டுள்ள நம்பிக்கையை மக்கள் மக்களவைத் தேர்தலில் வெற்றி மூலம் மறு உறுதி செய்திருக்கிறது. கடந்த பத்து ஆண்டுகளில் இந்தியாவின் பிரதமராக நீங்கள் ஆற்றிய பணிகள் உலக அரங்கில் இந்தியாவுக்கு மரியாதைக்குரிய இடத்தை உருவாக்கி கொடுத்திருக்கிறது. அதன் மீது வளமான வலிமையான இந்தியாவை கட்டி எழுப்புவீர்கள். பொருளாதாரம், சமூக நீதி, வேலைவாய்ப்பு உள்ளிட்ட துறைகளில் புரட்சிகரமான திட்டங்கள் செயல்படுத்துவீர்கள் என்று ஒட்டுமொத்த மக்களும் நம்புகின்றனர். அவர்களின் நம்பிக்கையை நிறைவேற்றவும் சிறப்பான ஆட்சியை வழங்கவும் பாமக சார்பில் மீண்டும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று பாமக நிறுவனர் பிரதமர் மோடி அவர்களுக்கு வாழ்த்துச் செய்தியை பதிவு செய்திருக்கிறார். தமிழ்நாட்டில் அடுத்த மாதம் முதல் மின்சார கட்டணத்தை உயர்த்தக்கூடாது. தமிழ்நாட்டில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் பிறப்பித்திருக்கும் ஆணையின்படி வரும் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் வீடுகள் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கான மின்சார கட்டணத்தை உயர்த்த தமிழக அரசின் சார்பில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக வெளியாகியிருக்கக்கூடிய செய்திகள் அதிர்ச்சி அளிக்கிறது. மின்சார கட்டணத்தை உயர்த்த தமிழ்நாடு அரசு திட்டமிட்டிருந்ததால் அது கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாட்டில் மின்சார கட்டணத்தை உயர்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் பிறப்பித்த ஆணையில் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து மின்சார கட்டணம் உயர்த்தப்பட வேண்டும் என்றும், ஒவ்வொரு நிதியாண்டின் ஏப்ரல் மாதத்திற்கான பணவீக்கம் விகிதம் அல்லது ஆறு விழுக்காடு இவற்றில் எது குறைவோ அந்த அளவுக்கு மின் கட்டணம் உயர்த்தப்பட வேண்டும் என்று கூறப்பட்டிருந்தது. அதன்படி நடப்பு ஆண்டின் ஏப்ரல் மாத பணவீக்க அளவிலான நாலு புள்ளி முப்பத்தி எட்டு விழுக்காடு அளவுக்கு மின்சாரம் கட்டணத்தை உயர்த்த தமிழக அரசு திட்டமிட்டிருப்பதாக தெரிகிறது. அதனால் யூனிட்டுக்கு ஐம்பது காசுகள் வரை மின்சார கட்டணம் உயரும். அத்தியாவசிய பொருட்கள் விலை உயர்வு, வறட்சி காரணமாக வேளாண்மை பாதிப்பு, மக்களின் வருவாய் குறைவு உள்ளிட்ட காரணங்களால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் மின்சார கட்டணத்தை மீண்டும் உயர்த்தினால் அதை மக்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. கடந்த ஆண்டு ஜூலை மாதம் மின்சார கட்டணங்கள் ரெண்டு புள்ளி பதினெட்டு சதவீதம் உயர்த்தப்பட்டது. அப்போது பொதுமக்களின் அதை தாங்கிக் கொள்ள முடியாது என்பதனால் மின் கட்டண உயர்வை அரசே ஏற்றுக்கொள்ளும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்திருந்தார். கடந்த ஆண்டை விட நடப்பாண்டில் பொதுமக்களின் வாழ்வாதாரமும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் நடப்பாண்டில் மட்டும் மின்சார கட்டண உயர்வை மக்களால் எவ்வாறு தாங்கிக் கொள்ள முடியும்? தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் இழப்பை குறைக்க மின்சார கட்டணத்தை உயர்த்துவது தீர்வு அல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் ரூபாய் முப்பத்தி ஒன்றாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மின்சார கட்டணத்தை உயர்த்தியும் மின்சார வாரியத்தின் நஷ்டம் குறைவதற்கு பதிலாக அதிகரித்துள்ளது. எனவே கட்டண உயர்வால் பயன் இல்லை. மின்சார வாரியத்தில் நடக்கும் ஊழல்களைத்தான் தடுக்க வேண்டும். வீடுகள், தொழிற்சாலைகள் ஆகிய இரு தரப்புகளுக்கும் மின்சார கட்டணத்தை உயர்த்தும் திட்டத்தை அரசு கைவிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் என்று பாட்டாளி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்.